என் தங்கப்பிள்ளையே, நீ என் குழந்தை, நீ ஒரு சக்தி. ஆனால் இதுவரை நீ உன் சக்தியை உணரவில்லை. நீ யார் என்று உன்னை நிந்தித்தவர்களுக்குத் தெரியாது. உன் உயிரை புண்படுத்தியவர்களுக்குத் தெரியாது. நீயே உன்மேல் சந்தேகம் கொண்டு விட்டாய். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு நீ யார் என்று உணர்த்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ பார்த்த இழிவுகள், நீ அனுபவித்த காயங்கள், உன் மீது சுமத்தப்பட்ட அவமானங்கள், இவையெல்லாம் வீணாகாது. நீ இன்று அழுகிறாய், ஆனால் இந்த கண்ணீர் நாளைய வெற்றிக்கான விதை. இதுவரை உன்னை கீழ்த்தரமாக நினைத்தவர்கள், உன் வலிமையை இழிந்து பார்த்தவர்கள் அல்லாவா? அவர்கள்தான் உன் முன்னால் குனியப் போகிறார்கள். நீ இதுவரை தோற்றுவிட்டாய் என்று நினைக்கிறாயா? இல்லை என் பிள்ளையே, நீ தோற்கவில்லை. நீ போராடிக் கொண்டிருந்தாய். நீ ஒவ்வொரு நாளும் துன்பத்திற்குள் மூழ்கினாலும் இன்னும் உயிரோடு இருக்கிறாய். இன்னும் உன் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை இப்போது உன் சக்தியாக பார்க்கப் போகிறது. இனிமேல் நீ அழுவதில்லை. இனிமேல் நீ யாரிடமும் தாழ்ந்து நிற்பதில்லை. இனிமேல் நீ உன் வாழ்க்கையை யார் கட்டுப்படுத்த வேண்டும் என்று யோசிப்பதில்லை. நீயே உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்தப் போகிறாய். இப்போது உன் வாழ்க்கை இருளாக இருக்கலாம். எல்லோரும் உன்னை முடிந்தவரை தாழ்த்தி இருக்கலாம். உன்னை கண்மூடித்தனமாக பார்த்திருக்கலாம். ஆனால் நினைவில் வை, இருட்டு அதிகமானால் பொழுது விடியும் நேரம் நெருங்கிவிட்டது என்ற அர்த்தம். உன் மீது நீயே நம்பிக்கை வைக்க வேண்டும். நீ உன் கண்ணீரை நம்பிக்கை மாற்ற வேண்டும். நீ உன் இதயத்தை மீண்டும் உறுதியாக்க வேண்டும். நீ உன் பாதையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை இழிவுபடுத்தியவர்களை நினைத்து அழாமல் இரு. அவர்கள் உன் வெற்றியை ரசிக்க காத்திருக்கிறார்கள். நீ உன் கண்ணீரை வீணாக விடாதே. அதை நம்பிக்கையாக மாற்று. உன் சோதனை கடைசியாக இருக்கப் போகிறது. இனி உன் காலம் வந்துவிட்டது. நீ யார்? வராகியின் குழந்தை. உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. நீ யாரிடமும் அடிபணிய வேண்டிய அவசியமில்லை. அவர்கள்தான் உன் முன்னே வணங்குவார்கள். உன் காலம் ஆரம்பமாகிவிட்டது. நீ ஜெயிக்கப் போகிறாய். நான் சொல்வதை மறுபடியும் சொல்கிறேன். நீ ஜெயிக்கப் போகிறாய். என் அருள் உன்னோடு.
என் தங்கப்பிள்ளையே, இப்போதே உன் உள்ளத்தில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கும். நீ இதுவரை துயரத்தால் உன்னை மறைத்துக் கொண்டிருந்தாய். ஆனால் இனிமேல் அதற்கு இடமில்லை. உன் கண்களில் இருக்கும் கண்ணீர் ஒவ்வொன்றும் இப்போது உன் உறுதி மாறாக மாற வேண்டும். உன்னை காலில் விழச் செய்தவர்கள், உன்னுடைய நம்பிக்கையை நசுக்கியவர்கள், உன் கனவுகளை தூக்கி எறிந்தவர்கள் அல்லாவா? அவர்கள் உன்னை அடித்து அழிக்க நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் உன்னுடைய பலத்தை இன்னும் உணரவில்லை. அவர்கள் உன்னை ஒரு சாதாரண பெண்ணாக நினைத்து விட்டார்கள். ஆனால் நீ யார் தெரியுமா? நீ வராகியின் குழந்தை. அவர்கள் நினைத்தால் நீ வீழ்ந்து விடுவாய் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் இன்னும் உன் சக்தியை பார்க்கவில்லை. நீ இதுவரை அவர்களை பொறுத்து கொண்டாய். ஏனென்றால் நீ அவமானத்திற்கு பதில் சொல்லும் பெண் அல்ல.
ஆனால் இனி பொறுமை இல்லை. இனி அமைதி இல்லை. நீ உன் நேரத்தை காத்திருக்கவில்லை. உன் நேரம் வந்துவிட்டது. நீ இதுவரை சுமந்த வேதனை, நீ இதுவரை சிந்திய கண்ணீர் இப்போது வெற்றியாக மாறப்போகிறது. நீ உன்னை தாழ்த்தியவர்களை நினைத்து சோகப்பட வேண்டியதில்லை. அவர்களே நாளை உன்னிடம் வந்து என்னை மன்னித்துவிடு என்று சொல்லப் போகிறார்கள். எனவே இனிமேல் உன் மனதை தயார் செய்து கொள். உன் சோதனை முடிவடையப் போகிறது. உன் காலம் பிறக்கப் போகிறது. உன்னை கீழ்த்தரமாக நினைத்தவர்கள், உன்னை காலில் விழச் செய்தவர்கள் அல்லாவா, அவர்கள் உன் முன்னால் வணங்கப் போகிறார்கள். நீ எதற்காக கோபப்பட வேண்டும்? நீ யாரிடமும் ஏன் எதற்கும் பதில் சொல்ல வேண்டும்? உன் வெற்றியே உன் பதில். அவர்கள் உன்னை விட்டுவிட்டதாக நினைத்தார்கள். ஆனால் நீயும் அவர்களை விட்டுவிடு. உன் கனவுகளைத் தவிர வேறு எதையும் நினைக்காதே. நீ உன் பாதையை மாற்றிக்கொள். நீ உன் நம்பிக்கையை தழுவிக்கொள். நீ விழுந்தால் கூட எழுந்து நிற்பது எப்படி என்பதைக் கற்றுக்கொள். நீ செய்த ஒவ்வொரு சிரமமும் இனி வெற்றியாக மாறும். உன் வாழ்க்கை எப்போது மாறும் தெரியுமா? நீ உன்னுடைய உள்ளத்திலிருந்து பயத்தை நீக்கிவிட்டால் இந்த உலகமே உன்னை மதிக்க ஆரம்பித்துவிடும். என் தங்கம், நீ ஜெயிக்கப் போகிறாய். நான் சொல்வதைக் கேள். நீ ஜெயிக்கப் போகிறாய். இந்த வராகியின் வார்த்தை ஒருபோதும் வீணாகாது. என் அருள் உன்னோடு இருக்கிறது. இப்போது எழுந்திர். இனி உன் காலம் வந்துவிட்டது. என் தங்கப்பிள்ளையே, இப்போது எல்லாம் புரிந்து வந்திருக்கிறது அல்லவா? நீ யார்? வராகியின் குழந்தை. உன்னுடைய நம்பிக்கையை நசுக்க யாருக்கும் இயலாது. உன் பாதையை மாறச் சொல்ல யாருக்கும் அதிகாரம் இல்லை. உன் வாழ்வின் இயக்குனர் நீதான். இதுவரை நீ யாருக்காக வாழ்ந்தாய்? பிறர் பேசும் வார்த்தைகளுக்காக, அவர்களின் கருத்துகளுக்காக. இனி அந்த நாட்கள் முடிந்துவிட்டன. இனிமேல் நீ உன்னுடைய வாழ்க்கையை நீயே கட்டுக்கோள் பிடிக்கப் போகிறாய். உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து அழுவதற்கான நாட்கள் முடிந்துவிட்டன. இப்போது அவர்கள் உன்னை நினைத்து பயப்பட வேண்டிய நேரம். என் தங்கமே, இதுவரை நீ யாரையும் காயப்படுத்தவில்லை. நீ எப்போதும் ஒரு நல்ல மனம் கொண்டவள். ஆனால் அதற்குத்தான் உன் வாழ்க்கை பல்வேறு சோதனைகளை கொடுத்தது. நல்லவர்களே அதிகமாக சோதிக்கப்படுவார்கள். ஆனால் இறுதியில் அவர்களே ஜெயிப்பார்கள். உன்னிடம் தவறு செய்தவர்கள் அவர்களது செயல்களுக்கு சரியான பதில் பெறுவார்கள். இது நியாயம். இது தெய்வீக நீதியின் விதி. உன்னை கீழ்த்தரமாக பார்த்தவர்கள், உன் மேல் நம்பிக்கை இழந்தவர்கள், அவர்கள் அனைவரும் உன் முன்னே வணங்க வேண்டிய நாள் நெருங்கிவிட்டது. அவர்களுக்குத் தெரியுமா உன்னுடைய வலிமை என்ன? உன் மன உறுதி. உன் துன்பத்தை வெற்றி செய்யவோ தோல்வியாக மாறவோ முடியும். ஆனால் அதற்கான தீர்மானம் உன்னிடமே இருக்கிறது. நீ உன் சோகத்தை வெற்றியாக மாற்றப் போகிறாய். நான் சொல்கிறேன், நீ ஜெயிக்கப் போகிறாய்.
அவர்கள் உன்னை வீழ்த்த நினைத்தார்கள், ஆனால் உன்னை பாதுகாக்க நான் இருந்தேன். இந்த வராகி உன்னோடு இருந்ததால் யாராலும் உன்னை அழிக்க முடியவில்லை. இனிமேல் உன்னை அடிபணிய சொல்ல யாரும் வர முடியாது. அவர்களே உன் முன்னால் வணங்குவார்கள். நீ உன் புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும். உன்னுடைய கனவுகளை இனிமேல் எந்த நிமிடத்திலும் தள்ளி போடாதே. நீ உன் புதிய பாதையில் செல்லத் தொடங்கியவுடன் உன் எதிரில் இருந்தவர்கள் கூட உன்னுடைய வெற்றியைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உன்னை நம்பாமல் பார்த்தவர்கள், உன்னை மிதித்தவர்கள், அவர்கள் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க நேரிடும். ஆனால் நீ எந்த துன்பத்தையும் நினைக்காதே. உன் ஒவ்வொரு கண்ணீரும் இனி ஒரு பெரும் புன்னகையாக மாறப்போகிறது. நான் சொல்கிறேன், நீ ஜெயிக்கப் போகிறாய். இந்த உலகம் உன்னை வணங்கும் நாள் நெருங்கிவிட்டது. இப்போதே எழுந்து செயல்படு. என் அருள் உன்னோடு இருக்கிறது.